Hi friends, welcome to NadhiReva Lifestylz.
கொள்ளு வடைக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் பார்க்கலாம். ஒரு கப் கொள்ளு எடுத்திருக்கேன். அது நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு கப் கொள்ளு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அரை கப் வந்து கடலப்பருப்பு எடுத்துக்கணும். அதையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருக்கேன். நான் 2 ஆனியனை சாப் பண்ணி வச்சிருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லியும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகா, 4 பல் பூண்டு, இஞ்சியை பொடி பண்ணி வச்சிருக்கேன். உப்பு தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த பூண்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம், இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த இந்த கொள்ளுவையும் ஆட் பண்றேன். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணி ஈர்த்து போடுங்க. வேணும்னா தண்ணி கொஞ்சம் தெளிச்சிட்டு நம்ம அரைக்கலாம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடலப்பருப்பு எதுக்குன்னா, நம்ம வெறும் கொள்ளு மட்டும் அரைச்சோன்னா ஒரு பிடி பிடிக்கிறதுக்கு ஒரு பைண்டிங் வராது. இந்த கடலப்பருப்பு நம்மளுக்கு நல்ல ஒரு பைண்டிங் கொடுக்கும். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, அரைச்சிட்டேன். நைஸாக அரைக்காம நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி பருப்பருப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிருக்கேன். நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த 2 ஆனியனையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா பொடியை கட் பண்ணி வச்சிருந்தோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். ஒரு 4 சோம்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். இது நல்லா ஹாட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அந்த வடையை போட்டுடலாம். வடை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கொள்ளு வடை ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.